பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
வட இந்தியாவில் சக்கை போடு போட்டுக் கொண்டிருக்கிற கிட்டத்தட்ட இன்றையோடு 400 கோடி வசூலை தொடுகிறதுன்னு சொல்றாங்க. உரியா யூஆர்ஐயா?
அது உரின்னே சொல்லலாம், உரிச்சு எடுத்துருப்பாங்க.
உரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் 2019 அந்த படத்தை எடுத்து அவருடைய அந்த இயக்குனருடைய அடுத்த படைப்பு.
ஆமாம்,
இடையில வந்து ஆர்டிகிள் 370 இன்னொரு அஜெண்டா படம் ஒன்ற திரைக்கதை மட்டும் எழுதினார். இந்த இயக்குனருடைய இந்த படைப்பு அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை விட மிகப்பெரிய ஹிட்டா வந்து விழுந்திருக்கு. படம் வந்து படமா விஸ்வரூபத்துடைய டீட்டெயிலிங்கோ அல்லது அதனுடைய சுவாரஸ்யமான சினிமா தன்மைகள் கிட்டெல்லாம் வர முடியாதுன்னாலும் ஒரு என்கேஜிங்கான கதையாலும் அதை எடுத்துக்கிட்ட நோக்கம், இந்த படத்தை எதுக்கு எடுக்கிறோம்? இப்போ கமலஹாசன் ஒரு படம் எடுக்கிறாருன்னா அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லணும், நாலஞ்சு அவார்டு வரணும், தன்னை தூக்கி கொண்டாடணுங்கிறது அவருடைய நோக்கம். இந்த மாதிரி படங்களுக்கு நோக்கம் அது கிடையாது. இதுக்கு பொலிட்டிக்கலா ஒரு நோக்கம் இருக்குன்னா அந்த நோக்கத்துக்கு தெளிவாக வேலை செய்யும் விதத்தில் இந்த படம் வந்திருக்குங்கிறனால எல்லாருக்கும் அது வந்து ரொம்ப கன்வின்சிங்கா பிடிச்சி போயிருக்கு. வட இந்தியாவில் கொண்டாடப்படுவதற்கு அதுதான் காரணம்னு தோணுது. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் வந்து சீட்டில் கட்டி போட்டு ரத்த களரியாக ஒரு படத்தை காட்டுறாங்க. ஐடியாவாகவே வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னன்னா காந்தகார் தொடங்கி தாஜ் படுகொலைகள் வரைக்கும் நாம எல்லாத்தையும் பார்ப்பது என்பது, இந்திய மக்கள் பார்ப்பது என்பது இந்தியாவில் இந்த தீவிரவாத குழுக்கள் வந்து என்ன செய்து அதனுடைய ஆஃப்டர் மேட்ச் பொலிட்டிக்கல் இதுதான் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த படம் என்னதை பார்க்குதுன்னா, இதெல்லாம் இங்கே நடக்கும்போது இந்த குழுக்களை இந்தியாவுக்குள்ள அனுப்பி விட்டுட்டு அதை வாட்ச் பண்ணிட்டு இருந்த கேங் இருக்குல்ல, அங்கிருந்த தீவிரவாத குழுக்கள் என்னவா எப்படி அதை கொண்டாடிட்டு இருந்துச்சு, எப்படி அதை திட்டமிட்டது, திட்டமிட்டு இங்கே வந்து இந்திய மண்ணுக்குள் தீவிரவாதிகளை அனுப்புவதற்கு அவர்கள் என்னென்னலாம் வேலை செய்கிறார்கள், அதுக்காக அது முதல்ல அதுக்கு பணம் தேவைப்படுது, ஆயுதங்கள் தேவைப்படுது, அதை தமிழ்நாட்டு இந்தியாவுக்குள்ள அனுப்பி வைப்பதற்கான பிளான் தேவைப்படுது.
அதர் சைடு என்ன?
இதையெல்லாம் அவர்கள் எப்படி சாதிக்கிறார்கள்ங்கிறத இந்திய உளவுத்துறையுடைய ஒரு ஸ்பை அங்க இருக்க பாகிஸ்தானில் இருந்து கண்ணார இதையெல்லாம் பார்க்கிற மாதிரி
அவன் பாகிஸ்தானியனாவே மாறிட்டான்
மாறிட்டான்.
ம்
பலுச்சிஸ்தான் பிரதேசத்துக்கு போய் அங்கிருந்து பாகிஸ்தானுக்கு வந்து கராச்சியில் இருந்து கொண்டு கராச்சியுடைய ஒரு லோக்கல் கேங்ஸ்டர் குழுவுக்குள் இணைந்து அப்படியே இயங்கி வரான். கராச்சியில் இயங்குகிற ஒரு கேங்ஸ்டர் குழு அங்க இருக்கக்கூடிய அரசியலுக்கு எப்படி உதவுகிறது, ஐஎஸ்ஐக்கு எப்படி உதவுகிறது, அதுபோக ஐஎஸ்ஐயுடைய இந்தியா மீதான தாக்குதல்களுக்கு ஆயுதம் அனுப்ப எப்படி உதவுகிறதுங்கிறது பல லேயர் இருக்கு. இந்த கேங்குக்குள்ள முக்கியமான ஒரு கையாளாக அதனுடைய லீடரா நடிக்கக்கூடிய அக்ஷய் கண்ணாவுடைய வலதுகரமாக எப்படி மாறுறாரு, மாறி என்னென்னலாம் பார்க்கிறாருங்கிறத அவருடைய பார்வையிலிருந்து இந்திய மக்களுக்கு காட்டுறது தான் துரந்தருடைய கதை.
இந்த படம்.
துரந்தர்னாலே ஸ்டால்வாட், ஒரு விசுவாசி, அப்படிங்கிறதான் அதனுடைய பொருள்.
ம்
அப்படி ஒரு நாயகன் இந்தியாவிலிருந்து போய் பாகிஸ்தானியாவே வாழ்ந்தா எப்படி இருக்கும், அங்க நடப்பதை நாம பார்க்கணும், இந்திய மக்கள் பார்க்கணுங்கிறத ஒரு நோக்கம். அந்த நோக்கத்துல வந்து இது தெளிவா முக்கியமா பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா இருந்தது என்னன்னா, அவர்களுடைய மூக்கு நடிக்க வைத்தது அத்தனை பேரும் இந்து நடிகர்கள்.
ம்
பாலிவுட்ல எத்தனையோ முஸ்லிம் நடிகர்கள் இருக்கிறார்கள். முக்கியமான கேரக்டர்கள் எல்லாம் அக்ஷய் கண்ணாவாகட்டும், இன்னும் சொல்ல போனால் இவர்கள் சொல்லக்கூடிய ரஜ்புத்துகள், வீர இந்துக்கள்னு
ரன்வீர் சிங்லாம் பஞ்சாபி இந்து தான். ம்.
அவர்களை வந்து இந்த போஸ்டரில் போட்டிருக்காங்க.
ரன்வீர் சிங் தொடங்கி அக்ஷய் கண்ணா, சஞ்சய் தத்து, அர்ஜுன் ராம்பால்னு எல்லாருமே இந்து நடிகர்களாக, வீர இந்து நடிகர்களாக போட்டு அவர்களையெல்லாம் முஸ்லீம்களாக காட்டுறாங்க. அத்தனை பேருடைய மூக்கும் சொல்லி வைத்தது போல ஆப்கான் வாடை அடிக்கும் போது யாருக்கும் எந்த டவுட்டுமே வராது. அவர்கள் பேசக்கூடிய மொழியிலிருந்து அவர்களுடைய உருவம் வரைக்கும் அத்தனையும் பலுசிஸ்தான், பாகிஸ்தான், அங்க வாழ்கிற இஸ்லாமிய அடிப்படைவாதிகள், தீவிரவாத குழுக்கள், ரவுடிகள் அவங்களோட அப்படியே பொருந்தி போற அளவுக்கு எடுத்து வச்சிருக்காங்க.
இதில் வேடிக்கை என்னென்னா, சஞ்சய் தத்து 93ஆம் ஆண்டு மும்பை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் அவர் தொடர்புடையவர்னு சொல்லி சிறை தண்டனையெல்லாம் வேற பெற்று
தடால
அனுபவிச்சவர்
இருக்கிறார்.
பிடிச்சி உள்ளே போட்டாங்க.
ஆமாம், அவரையே இந்த படத்தில் நடிக்க வச்சிருக்கிறாங்க.
டிக்கியில கன்னு வச்சிருந்தாருன்னு
ஆமாம்.
ஆமாம், AK-47 வச்சுருந்தார்.
இல்லையா? சோ படத்துடைய நோக்கம் என்பது, காந்தகாரின் போது வாஜ்பாய் இங்கே பிரதமராக இருந்தார், அவர் ஒரு டம்மி பாவா.
ம் ம்
அதற்கு பிறகு மன்மோகன் சிங் 10 ஆண்டு காலம் பிரதமராக இருந்தார், அவரும் ஒரு டம்மி பாவா.
அவரும்
இதெல்லாம் டம்மி பாவாக்களாக இருந்ததால் இந்தியா அனுபவித்த கொடுமைகள், அதுதான் அந்த கதையே.
துன்பங்கள் ம்
அதற்கு பிறகு modi போன்ற ஒரு 56 இன்ச்சு உரிமையின் வரும் வரைக்கும் இந்திய உளவுத்துறை ரிவெஞ்ச் எடுக்காமல் காத்து கொண்டிருந்தது.
காத்து கொண்டு இருந்தது. ம்.
இந்த போர்ல வந்து வெற்றி என்பது உயிரோடு இருப்பது, சர்வைவ் ஆவதுதான் வெற்றி. வெற்றி கிடைக்கும் வரைக்கும் நம்ம உயிரோடு இருக்கணும். அதற்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய மாவீரன் ஒரு நாள் வந்து நல்ல ஆம்பளை ஒருத்தன் நம்ம நாட்டுக்கு தலைவனா வருவான்.
ம்.
அது வரைக்கும் நம்ம வந்து பொறு பொறுன்னு காத்திருப்போம், நம்ம சர்வைவ் பண்ணுவோம் அப்படின்னு உளவுத்துறை காத்திருக்கிறது.
அதான் நீங்கள் ரெண்டு பேரும் பட மாட்டீங்க, நான் கதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இப்போ நான்.
இல்லை, படத்தோட டைட்டிலே வந்து பகவத்கீதாவுடைய கோட்டோட தான் ஆரம்பிக்குது.
ம்
அது அர்ஜுனருக்கு வந்து கிருஷ்ணர் உபதேசித்த அந்த கோட்டோட தான் ஆரம்பிக்குது. நீ உயிரோட இரு, நீ வந்து வெல்லும் வரை நீ உயிரோடு இருப்பது தான் வெற்றிக்கான ஒரு இதுவே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோட்டோட தான் ஆரம்பிக்குது. ஒரு போர் கோட்டோட தான் அந்த படமே வந்து ஆரம்பிக்குது. அது ஆரம்பிக்கிறதோடு மட்டும் கிடையாது, இதில் பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காந்தகார் ஓஸ்டேஜ் கிட்ட போயிட்டு இவர் வந்து சொல்கிறார், இவர் பாரத் மாதா கி அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் தோவலாக நடித்திருக்கக்கூடிய மாதவன் வந்து சொல்கிறாரு.
அர்ஜுன் தோவலாக நடித்திருக்கக்கூடிய மாதவனை மறந்துட்டோம் பாருங்க.
ம்
ஜேன்னு சொல்லிட்டு அவங்க யாருமே குரல் கொடுக்க மாட்டேன்றாங்க.
ம்.
ஏன்னா வந்து அன்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து பாரத் மாதா கி ஜேன்னு சொல்கிறது கூட தைரியம் இல்லாதவர்களாக இந்தியர்கள் இருந்தார்கள்.
ஓ, அஜித் தோவால் வேறு கேரக்டர் வருது உள்ள.
அஜித் தோவல் ஒரு கேரக்டரா நடிச்சிருக்கார்.
ஆமாம் ஆமாம், நடிச்சிருக்கிறாரு.
ஓ.
மாதவன் மொட்டை அடித்து மேலே வந்து வழுக்கு மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு அவர் வந்து நடிச்சிருக்கிறாரு.
ம்.
இது ஒரு முக்கியமான இதுவாக இருக்குது. அப்புறம் நிறைய காமெடியான நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா கள்ளப்பணம் இந்தியாவுக்குள் ஊடுருவிய 500 ரூபாய் நோட்டுகள், 1000 ரூபாய் நோட்டுகள், கள்ளப்பணம் பாகிஸ்தானில் அச்சடிக்கப்பட்டது அப்படின்னு இந்த படத்தில் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது.
இது
சரி, இதுக்கு பிளேட்டு எங்கேருந்துடா கிடைச்சிது அப்படின்னு கேட்டால், இந்தியாவுக்கு பிளேட்டு பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஐரோப்பிய நிறுவனம் துபாயில் வச்சு அந்த பிளேட்டுகளை வந்து அவங்களுக்கு ஒரு காப்பி பண்ணி கொடுத்துட்டதா இந்த படத்தில் ஒரு கதை சொல்லப்படுது.
இப்போ இந்த 2000 திரும்ப வாங்கினாங்களே, எதுக்கு வாங்கினாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு தான் வாங்கினாங்களாம். அதை வந்து நேரடியாக modi யோ அல்லது
பாஜக வேலையே தன்னுடைய இந்த டிமானிட்டேஷன் மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் காரணத்தை சொல்ல முடியல. ஆனால் டிமானிட்டேஷன் மட்டும் இல்ல, பல்வேறு டாக்டிக்கல் விஷயங்களுக்கு, போர் தந்திரோபாய விஷயங்களுக்கெல்லாம் இந்த படம் பதில் சொல்லுது.
ஆமாம்
ம்
பதில் சொல்லுது. அதாவது இந்த கள்ளப்பணத்தை வந்து பாகிஸ்தானில் பிரிண்ட் பண்ணி நேபாளுக்கு அனுப்புவாங்களாம்.
ம்
நேபாளில் இவங்க அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர்களாக லஞ்சம் கொடுத்து அவங்க மூலமாக உத்தரப்பிரதேசத்துக்கு கொண்டு வருவாங்களாம். சரி, உத்தரப்பிரதேசத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க, எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க? மக்கள் மத்தியில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
ஸ்லாட்டர் ஹவுசஸ், கசாப்பு கடைகள் மூலமாக இந்த பணத்தை எல்லாம் மக்கள் மத்தியில் புழக்கத்துக்கு விடுவாங்களாம்.
அவனே 100 ரூபா
இப்படிதான் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் கள்ள நோட்டு வந்து இந்தியாவில் புழக்கத்துக்கு வந்ததுன்னு இந்த படம் கதை சொல்லுது.
இல்லை, அவனே 100 ரூபா கூட கிடைக்குதுன்னு தான் ரயில் ஏறி இங்கே வேலைக்கு வரான். அங்கே போய் 500 ரூபா தள்ள மாற்றிட்டா இருப்பான் அவன்.
இல்ல இல்ல, கசாப்பு கடை யார்
ஏங்க கசாப்பு கடையில்
அதான் பாய்.
வைத்திருக்கிறார்கள்ங்கிறதான அவனுங்களுக்கு சொல்ல வர்ற விஷயம். அதாவது கள்ள நோட்டுக்கு யார் காரணம் அப்படின்னு ஒரு தலையில கட்டி விட்டுறது. உத்தரப்பிரதேசத்துக்குள்ள இதெல்லாம் வந்துருது இல்ல. அதுல Madhavan ஒரு வசனம் சொல்ற அப்படி, கராச்சியில் இருக்கக்கூடிய கேங்ஸ்டர்களை கூட நம்மால் கட்டுப்படுத்த முடிகிறது, உத்தரப்பிரதேச கேங்ஸ்டர்களை நம்மளால கட்டுப்படுத்த முடியல. அதாவது இவர்கள் பேசக்கூடிய காலம் யோகிஜியுடைய புல்டோசர் ராஜ் வராத ஒரு காலகட்டம்.
ம்
2016க்கு முன்னாடி அகிலேஷ் யாதவும், அதுக்கு முன்னாடி முலாயம் சிங் யாதவும், அதுக்கு முன்னாடி மாயாவதியும் இருந்த காலம்.
யாதவும் மாயாவதியும் அந்த காலகட்டத்தில் உத்தரப்பிரதேசம் வந்து நம்மளுடைய கட்டுக்குள்ளேயே இல்லை. இந்தியாவாலேயே கட்டுப்படுத்த முடியாத ஒரு குண்டாராஜாக அது இருக்கிறது. அது குண்டாராஜாக இருப்பதால் தான் நேபாளிலிருந்து உள்ள வந்து கள்ளப்பணங்களை கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு அதுக்கு ஒரு காரணம் கற்பிக்கிறார்கள்.
ஏங்க கசாப்பு கடைக்கு போனால் நீங்கள் தான் என்னங்க காசை கொடுப்பீங்க, அவன் கறியை தானேங்க கொடுப்பான். அவன்கிட்ட கறியை கொடுத்து நீங்களா காசை வாங்கிட்டு வருவீங்க.
சில்லறையா 500 1000.
சில்லற 500 1000 எடுத்து கொடுப்பான்.
இந்த காலகட்டத்துல மட்டன் விலை என்ன?
15 வருஷத்துக்கு முன்னாடி. அதுவும் நீ சொல்ல வர ஸ்லாட்டருங்கிறது என்னன்னு எங்களுக்கு புரியுது.
பீஃபு
ஆட்டை கூட சொல்லலை, நீ மாட்டுக்கறியை தான் நீ சொல்ல வர.
மாட்டுக்கறி, மாட்டுக்கறி
நீ அது எவ்வளோ மாட்டுக்கறி கிலோ எவ்வளோ விற்றுருக்க போகுது?
அன்னைக்கு கிலோ 150 100 ரூபா 150 ரூபா விற்றுருக்கோம்.
ம்
நாட்டில் நடந்த அத்தனை அக்கிரமங்களுக்கும் மக்கள் வதைப்பட்ட விஷயங்களுக்கும் பாஜக யாரையெல்லாம் எதிர்க்கிறதோ அவர்கள்தான் பொறுப்புன்னு அவர்கள் தலையில கட்டிவிட்டு மீட்பருடைய வருகைக்காக இந்த உளவுத்துறை போலவே இராணுவத்தை போலவே இந்தியாவே மொத்தமும் காத்திருந்ததாக ஒரு நேரட்டிவ் உருவாக்குறது தான் இந்த படத்துடைய நோக்கம். ஆனா
எதோட முடியுது படம் கிளைமேக்ஸு?
இந்த படம் வந்து தாஜ் இது இருக்கு இல்லையா, அந்த சம்பவத்தோட முடியுது.
தாக்குதல் சம்பவம்.
நவம்பர் 26 முடியுது.
modi வர்றதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருது.
ஓ, இதெல்லாம் வந்து பழி தீர்க்க ஒருத்தன் வருவான்டாங்கிற மாதிரி முடிச்சு வச்சிருப்பாங்க.
கடைசியில் திருப்பி அடிக்கும் போது இது புதிய இந்தியா, இனி முன்ன மாதிரி இல்ல, எங்களுக்கு ஒருத்தன் வந்து வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பில்டப்போட இந்த படத்தை வந்து முடிக்கிறாங்க.
ம் ம்
அதாவது நாசி புரொபகண்டா படங்களுடைய ஒரு நவீன நாசுக்கான சட்டிலான வெர்ஷன் தான் இது. பாமர மக்களுக்கு வந்து பாஜகவுக்கு வாக்களிப்பதற்கு, modi க்கு வாக்களிப்பதற்கு அவர்கள் வெளிப்படையாக செய்யக்கூடிய இந்துத்துவ அரசியலே போதுமானதா இருக்கிறது. ஆனா இந்த துரந்தர் மாதிரியான படங்கள் நம்ம பார்க்கும்போது நம்மளை சுத்தி வட இந்தியர்கள் எத்தனையோ பேர் படத்தை பார்க்கறாங்க. இந்த பார்ப்பவர்களுடைய வர்க்கம்லாம் என்னன்னு பார்க்கணும். இந்த படம் யாரை போய் ரீச் ஆகுது? இது வந்து ரொம்ப ஒரு பல்ப் படம் கிடையாது. புஷ்பா 2 ஹிட்டுக்கும் துரந்தர் ஹிட்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு.
வித்தியாசமாக இருக்குது.
புஷ்பா 2வை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் வேறு, துரந்தர் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் வேறு.
அதில் கவர்ச்சி ஆட்டங்கள்லாம் இருக்குது. இதில் எதுவுமே அது மாதிரி எதுவுமே காணப்படல,
அப்படின்னா இந்த படத்தை எதற்காக செய்கிறார்கள், யாரை நோக்கி செய்கிறார்கள்னா, இப்ப இன்னைக்கு வந்து டெல்லியில காற்று மாசுபாடாக இருக்கிறது, டெல்லியிலிருந்து விமானம் கிளம்ப வேண்டிய நேரத்துக்கு கிளம்ப
உங்க கவலை புரியுது.
கிளம்பல.
மாட்டேங்குது.
ம்
ஏன்னா AQI வந்து இன்னும் 1000 கிட்ட 700க்கு மேல போயிட்டு இருக்கு.
700
இப்படி ஒவ்வொரு பிளைட்டும் 7 மணி நேரம் ஆகுது, 8 மணி நேரம் ஆகுது. அப்பார்ட்மெண்ட்ல இருந்து கீழே பார்த்தா பழைய ஓம் நமச்சிவாய சீரியல்ல கைலாயத்தை காட்டுவாங்கல்ல, புகை மண்டலமா சச்சின் படத்துல வர்ற மாதிரி இருக்கு. இதையெல்லாம் ஒரு புலம்பலாக வைக்கிறார்கள். இந்த எலைட்டுகள், உயர்நடுத்தர வர்க்கத்தினருக்கு பாஜக அப்படி படித்தவர்களுக்கு இன்றைக்கு 15 வருட பாஜக modi ஆட்சிக்கு பிறகு லைட்டா முணுமுணுப்பை எழுப்புகிற வழக்கமாக வலதுசாரிகளாக இருக்கக்கூடியவர்களை, இல்ல இல்ல இந்த கஷ்டத்தை எல்லாம் நீங்க பொறுத்துக்கணும், புகை மூட்டமா தான் இருக்கு,
குறைந்தபட்சம் பட்டம் படித்தவர்கள்னு வச்சுக்கலாம்.
மூச்சு அடைக்கும்.
மூச்சு அடைக்கும், பொறுத்துக்க,
இதுக்கு காரணம் பாகிஸ்தான்.
இதெல்லாம் நீ பொறுத்துக்கிட்டாதான் நாம வந்து இதை சாதிக்க முடியும்னு ஒரு கதை சொல்ல வேண்டியிருக்கு.
இல்லை, இவ்வளோ நாள் வந்து பஞ்சாபை சொல்லிட்டு இருந்தேன்.
அதுக்குதான் இந்த படங்கள்லாம்.
இதில் ஆன்மீகமே இல்லை. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அதில் வந்து வரக்கூடிய ஹீரோக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிற மாதிரியோ அப்படிலாம் எதுவும் காமிக்கல. அவர் ஒரு வீர் சாவர்கராக தான் காமிக்கிறாங்க.
ம்
வீர் சாவர்கர் வந்து ஒரு நாத்திகர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி தான் காமிக்கிறாங்க. இந்த படத்தை வந்து ஒரு சாமி படமாக அவங்க மாற்றலை.
இல்ல, இந்த படம் முழுக்க முழுக்க பாகிஸ்தானிலேயே நடக்கிறது.
ம்
இதுல வந்து வில்லன்களாக காட்டப்படுபவர்கள் அத்தனை பேரும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் யாரும் வந்து அவங்களோட கனெக்ட் பண்ணிக்கிட்டு மனசு புண்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ம்
இவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை தொடவும் இல்லை இந்த படத்துல.
ம் இந்த படத்தில்
குறிப்பா இந்த படம் பாகிஸ்தானில் இருப்பவர்கள், பலுச்சிஸ்தானில் இருப்பவர்கள், ISIயில் இருப்பவர்களை தான் வில்லனா காட்டுது.
காமிக்குது.
இன்னொன்னு முக்கியமான விஷயம் வந்து பாகிஸ்தானுடைய வெர்ஷன் ஒண்ணு இருக்கு. பாகிஸ்தான் என்ன சொல்லிட்டு இருக்கு, இங்கு பலுச்சிஸ்தான் ஆர்மிக்கு சப்ளை செய்வதும் இவர்களை இயக்குவதும் இந்தியான்னு சொல்லுது.
ரான்னு சொல்லுது. ரா. ம் உறுதிப்படுத்துது.
அதை வந்து இந்த படம் உறுதி பண்ணுது.
இப்போ இவங்க ஒரு படம் எடுத்து இப்படி ஒரு கதை சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அப்போ வந்து பார்க்குறவன் எந்த லெவலில் நினச்சிருப்பாங்க?
இல்லை, அதுக்கு ஒரு ஆதாரமாக என்ன வைக்கிறாங்கன்னா, ஒரு வீடியோ கூட இவர் ஏலியன் காமிச்சார். தோவலே பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ இருக்கும். தோவல் வந்து பாகிஸ்தானில் 4 வருஷம் பிச்சைக்காரர் வேடத்தில் பனியில் வாடி, வெயிலில் வாடி, தெருவில் உறங்கி, சாப்பாடு இல்லாமல் அவரே ஒரு இன்ஃபில்ட்ரேட்டராக இருந்தார்.
ம் ம் அவர்
அவருடைய கதை தான் வந்து துரந்தர் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு.
ஓஜி துரந்தர்.
இல்லை, ஃபஸ்ட்டு அவரை போடும்போது இப்படி தான் சொன்னாங்க, அவர் ஜேம்ஸ் பாண்டு அவர் வந்து இந்தியாவினுடைய ஜேம்ஸ் பாண்ட் அவர் அப்படின்னா வந்து முத முதல்ல அது இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை செக்ரட்டரி போடும்போது சொன்ன சங்கிகள் வழக்கம் போல் ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இங்கே கூட RN Ravi அப்படி தான் சொன்னாங்க.
அந்த பேட்ச் அப்படின்னு
அதான் அந்த பேட்ச் அதே மாதிரி தான் அவர் சொல்லிட்டு இருந்தாங்க.
RN ரவியை கூட அப்படி தான் சொன்னாங்க.
அதுக்கப்புறம் தான் வந்து சைனாக்காரன் வந்து மீதியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி முடிச்சு வச்சிருக்கேன். இந்த டாக்ட்ரைன் வந்து எல்லாமே இந்தியாவோட, அதாவது இந்த பக்கம் பங்களாதேஷ்லேயும் பாகிஸ்தான்லேயும் நேபாளிலையும் தான் வேலை செய்யுது. சைனா பக்கம் வேலை செய்ய மாட்டேங்குது, வேலை செய்ய மாட்டேங்குதுங்கிறது தான்.
சைனா பக்கம் வேலை செய்ய மாட்டேங்குது.
வடக்க சூளங்கிற மாதிரி
இல்லை, அது வேற. அகண்டான்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க. அது வந்து சைனாவோட இந்தியாவை மோதுறது.
அது என்ன படம் ஓடிச்சா இல்லையா?
ஆமாம்.
ஃபிளாப்பு தான்,
இல்லை இல்லை, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வந்து இந்திய இராணுவம் போய் சைனாவில் பண்ணால் நேரடியாக ரெண்டு நாடுகளுக்கு இடையே போர் வந்துடும்னு சொல்லிட்டு
படம் திட்டி இருக்காப்புல போலயே.
ஒத்தைக்கு ஒத்த.
ஒரு சாமியார் சூலத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு கேம்ப் அடிக்கிற மாதிரி அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதை வந்து தனியாக கூட நம்ம ரோஸ்ட் பண்ணலான்னு வச்சுங்க. இல்லை, ஏலியன் கிட்ட வந்து இந்த ஒரு டவுட்டு தான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அவங்க வில்லனாக காமிச்ச மாதிரி ஏதாவது இடத்துல உங்களுக்கு தோணுதா? அங்கே ISI தனியாக செயல்படுகிறது, இண்டிபெண்ட்டாக ISIயே யோசித்து செயல்படுகிறது. ISI வந்து ஆயுதங்களை வந்து பலூச்சிஸ்தான் சுதந்திர போராளிகளிடமிருந்து காசு கொடுத்து வாங்குது. ISIக்கு இருக்கிற தனி ஃபண்டில் அந்த ஃபண்டை வந்து யாருமே கொஷின் பண்ண முடியாது. தனியாக அவங்கக்கிட்டே இருந்து வாங்குது. வாங்கி ISI வந்து ஆட்களை வந்து தீவிரவாதிகளை அனுப்புது அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர்த்துட்டு நேரடியாக பாகிஸ்தான் அதிபர், பாகிஸ்தான் இராணுவ மந்திரி இவங்கெல்லாம் இதில் தொடர்புடைய மாதிரி இந்த படத்தில் வந்து காமிக்கலை.
இல்லை எனக்கு புரியல.
ஒரு பயமாக
குறைந்தபட்சம் என்ன காட்டுறாங்கன்னா, கராச்சியுடைய நிர்வாக பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர் இவங்களுக்கெல்லாம் நெருக்கமா இருக்காருன்னா அந்த ட்ரேட் எல்லாம் நடக்குது இல்ல, அதுல அவர் வர்றது கிடையாது.
ம் ஆமாம், வர்றது கிடையாது.
இல்லை எனக்கு என்ன டவுட்டுன்னா, ISIங்கிறது வந்து இந்தியாவினுடைய ரா மாதிரியான ஒரு உளவு அமைப்பு.
ம்
அது அந்த நாட்டுக்கான ஒரு பாதுகாப்பு அல்லது அது அந்த நாட்டினுடைய நன்மைக்கு அதுதானே செயல்படணும். பலூச்சிஸ்தான் அந்த அமைப்பே வந்து பாகிஸ்தான்லேருந்து பிரிஞ்சு போகிறேன்னு சொல்லி ஆயுதம் கிளர்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்களோட இவங்களுக்கு என்ன தொடர்பு?
இல்லை, அது காமிக்கிறாங்க படத்தில் ஒரு காட்சியாக காமிக்கிறாங்க. பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் பாடியை வந்து இவங்க வந்து பாய்சன் பண்ணி அங்கே இருக்கிற குழந்தைகள்லாம் செத்து போகிற மாதிரியும் காமிக்கிறாங்க. ISI வந்து டபுள் கேம் விளையாடுதுங்கிற மாதிரி இந்த படத்தில் ஒரு ஸ்டாண்டர்ட் காமிக்கிறாங்க. அவங்க ஆயுதங்களை வந்து நேரடியாக பலூச்சிஸ்தான்லேருந்து கொள்முதல் செய்யலை, அதுக்கு ஒரு ஏஜென்ட் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தில் வந்து காமிக்கிறாங்க.
ஓ,
ஸோ ரைட் விங்குடைய ஒரு கலெக்டிவ் கான்சியஸ் தான் இவ்வளவு தீவிரமாக இயங்கி தொடர்ச்சியாக 15 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்காங்க. ஆனாலும் மீண்டும் தன்னுடைய வாக்காளர்கள் தங்களை விட்டு விலகி சென்று விடக்கூடாது, எந்த அதிருப்தியும் அவர்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு இந்த மாதிரியான படங்களை, ப்ரொபகண்டா படங்களை தொடர்ச்சியாக எடுத்து வச்சு ஒரு பொது கருத்துருவாக்கத்தை உருவாக்குறாங்க. ஒருவேளை 2011 நம்ம நினைக்கலாம் தமிழ்நாட்டில் இதெல்லாம் இல்லை, இது இந்த மாதிரியான படங்கள்லாம் வரலைன்னு மூச்சுடலாம்.
ம்
உண்மையில் 2011 தேர்தலிலேயே பாஜக ஆட்சிக்கு வந்திருந்தால் அன்றைக்கு இருந்த டைரக்டர்கள்லாம் யோசிச்சு பாருங்களேன், முருகதாஸ், சங்கர்லாம் வந்து நல்ல ஆக்டிவா ஃபீல்டில் இருந்த டைம். இந்த 2014க்கு பிறகு பாஜக தீவிரம் அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் இல்லாத ஒரு காலத்தில் அந்த டைரக்டர்கள்லாம் இருந்திருந்தால் தமிழ்நாட்டிலும் இந்த மாதிரியான படங்கள் தான் எடுத்து இந்த டிமாண்டுக்கு சப்ளை பண்ணியிருப்பாங்க.
இல்லை, பாபா மாதிரி படங்கள் தீர்வு என்ன? பாபா படம் வந்து என்ன சொல்லுது? இங்கே இருக்கக்கூடிய அரசியல் வந்து முழுக்க வந்து பாய்சன் ஆயிடுச்சு, எல்லாருமே ஊழல்வாதிகள் ஆயிட்டாங்க, ஒரு ஆன்மீக ஆட்சி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு 2002 இங்கே படம் எடுக்க முயற்சித்து தோல்வி அடைந்திருக்கிறாங்க. இங்கே வந்து வெற்றி பெறலைங்கிறதுனால தான் அந்த பேட்டர்ன் வரலையா தவிர்த்துட்டு. ஆனால் இது மாதிரியான இந்தி படங்கள்,
படம் ஓட விட்டா ஐயா தான் பொட்டியை தூக்கிட்டு போயிட்டாரு.
இந்த மாதிரியான இந்தி படங்கள் தமிழ் டப்பிங்கில் ஓடிடியில் வரும் இல்லையா? பார்க்கும்போது இங்கே இருக்கக்கூடிய மனங்களிலும் நஞ்சு கலக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
கலக்க ஏன்னா அது அவ்வளவு தரமா எடுக்கப்பட்டிருக்கு, பர்ஃபெக்டா எடுக்கப்பட்டிருக்கு.
பெர்ஃபெக்டா.
ஹாலிவுட் படம் மாதிரி எடுத்திருக்காங்க,
நல்வாய்ப்பாக இன்றைக்கு தமிழ் சூழல் இந்துத்துவ வலதுசாரி பாஜக அரசியலுக்கு நேர் எதிரில் நிற்பதால இந்த மாதிரியான படங்களை எடுப்பதற்கான தைரியம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இயக்குநர்கள்லாம் பயங்கரமான அரசியல் புரிதல் இருக்காங்கன்னு சொல்ல வரல. இது இங்க போனியாகாது, இதுக்கு மக்கள் எதிராக இருக்கிறார்கள்னு ஒரு புரிதல் அவர்களுக்கு இருப்பதால பண்றது.
இருக்கு. ஆமாம், அதனால தான் கந்தன்மலை, திரௌபதி இந்த மாதிரியான படங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு.
IC 814ன்னு கந்தகார் ஐஜாக்கை வச்சு நெட்ஃபிளிக்ஸ்ல கடந்த வருடம் நினைக்கிறேன் ஒரு சீரியஸ் ஒன்று எடுத்தார்கள்.
ஆமாம்.
இதே விஷயம்தான். அதை பார்க்கும்போது தான் இவங்களுக்கு வந்து இதை இப்படி எடுத்திருக்க கூடாது, நம்ம வந்து நம்ம அரசியலுக்கு பயன்படுத்தும் விதமா அது வந்து வழக்கமா உலகம் முழுக்க இந்த மாதிரியான கடத்தல் சம்பவங்களை வைத்து உலக அளவில் ஹாலிவுட்ல எல்லாம் எடுக்கப்படுற சீரியஸுடைய டோன்ல எடுக்கப்பட்ட ஒரு சீரீஸ்.
ம். மன ரீதியான பிரச்சனைகளை பற்றி.
அதை அரசியல் ரீதியாக எடுத்தால் எப்படி இருக்குங்கிறதுக்கான சாம்பிள் தான் வந்து துரந்தர். இது மாதிரியான படங்கள்ல பொதுவாகவே அதிகாரிகள் பார்வையில் அரசியல்வாதிகளை நொந்து கொள்வதுங்கிறது ஒரு மோஸ்டர். இது இன்டர்நேஷனல் லெவல்ல இந்த மாதிரியான படங்கள் எடுத்தா நம்மளை விட்டா இதை முடிச்சு கொடுத்துருவோம், இந்த அரசியல்வாதிக வலுவலுன்னு நான் ஒரு முடிவே எடுக்க மாட்டேங்கிறாங்களா, இவனுங்களுடைய அரசியல் விளையாட்டுக்காக நம்ம உயிரை பலி கொடுக்குறோம்னு ஒரு மெயின் கேரக்டர் வந்து தலையில அடிச்சுக்கிட்டு தம்ம பத்த வச்சு ஊதிக்கிட்டே இருக்கும்.
ம். ஆமாம்
இது வந்து 70களில் ஹாலிவுட் படங்கள்லேயே உண்டு. ஜாஸ் மாதிரியான படங்களில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மேயரை வந்து அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரன் சொல்லுவான், அவன் அரசியலுக்காக மக்களை பலி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லக்கூடிய இது ஹாலிவுட்லேயே உண்டு இந்த டெக்னிக்.
இது ஒரு டெம்ப்ளேட். ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகள் யாரும் இந்த மாதிரியான துரோக செயல்களை செய்து கொண்டு சிக்குவது கிடையாது. முந்தா நாள் கூட ஒரு செய்தி வந்துச்சு, ஒரு சர்மா ஒருத்தன் விமானப்படையிலிருந்து ஓய்வு பெற்ற ஒருத்தன், பேரு குலேந்திர சர்மா,
ஆமாம் ஆமாம். பாகிஸ்தானுக்கு உளவு
பாகிஸ்தானுடைய உளவுத்துறையோடு தொடர்புல இருந்து இந்திய ரகசியங்களை எல்லாம் வந்து கொடுத்தாராம். இப்ப இவன்லாம் எந்த அதிகாரி?
இத்தனைக்கும் வந்து என்னன்னா நியூடு வாங்கியிருக்கான் இந்திய ரகசியத்தை விற்கிறதுக்கு.
அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய சமூக முதலீடுங்கிறது ரொம்ப பெரியது. அவர்கள் பணயம் வைக்கக்கூடியதுங்கிறது வந்து மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய நம்பிக்கை. இது மாதிரி காசு தர்றாங்கிற காரணத்துக்காக பல வருடங்கள் பாடுபட்டு சேர்த்த அந்த நம்பிக்கை இழப்பதற்கு எந்த கட்சியாக வேணும், நமக்கு பிடிக்கவே பிடிக்காத நாம் நேர் எதிரில் வேலை செய்கிற பாஜகவுடைய அரசியல்வாதிகளா அதிகாரிகளான்னு வச்சா நான் அரசியல்வாதிகளை தான் நம்புவேன்.
அவர்கள் அதற்கு பயப்படுவார்கள், அஞ்சுவார்கள்.
ஆமாம்.
இதற்கு நாம் எதை பணயம் வைக்கிறோம் அப்படின்னு அஞ்சுவார்கள். ஆனால் அதிகாரிகள் என்பவர்கள் எதற்குமே அஞ்சாதவர்கள். அவர் கான்சிக்வன்சஸை பத்தி அவர்களுக்கு வந்து மாதச்சம்பளம் வாங்கக்கூடிய இந்த அதிகாரிகளுக்கு தான் எதிர் விளைவுகள், பின் விளைவுகளை பற்றி எந்த கவலையுமே கிடையாது.
இல்லை, ஒரு பட்டியலே போட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் இந்தியாவை காட்டி கொடுத்தவர்கள் பட்டியலில் போட்டு பார்த்தா
எளிதில் விலை போவர்கள் அதிகாரிகளா அரசியல்வாதிகளான்னு பாருங்களேன்,
அதெல்லாம் பார்க்கலாம்.
இல்லைங்க, அண்டை நாட்டுடன் அரசியல் உறவுங்கிறது வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு இல்லை.
ஆனால் அதிகாரிகளுக்கு வந்து தூதரகபூர்வமான ஒரு இது டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து அவர்களுக்கு ஒரு உறவு இருக்குது.
அதான் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்
அதுவும் இல்லாமல் நம்ம ஊர் அரசியல்வாதிகள் லோக்கல் அனி ட்ராப்பில் மாட்டினாலும் மாட்டுவாங்களே தவிர்த்துட்டு ஃபாரின் அனி ட்ராப்பில் மாட்டவே மாட்டாங்க.
இப்படியான ஒரு கதை.
எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு பாருங்க.
சோ துரந்தர் இன்னும் இரண்டாவது பார்ட்டுக்கு வேற தயார் பண்ணி வைத்திருக்கிறார்கள். பாதியில தான் முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 34 நிமிடம். நான் கடைசியா இவ்வளவு லென்த்தான ஒரு படத்தை எப்ப பார்த்தேன்னு நினைவே இல்லை தியேட்டர்ல.
இன்டர்வலே 2 மணி நேரம் ஆகுது, எல்லாரும் வயிற்ற பிடிச்சிட்டு உட்காந்துருக்குறாங்க.
இவ்வளவு லென்த்தான ஒரு படத்தை எடுத்து அது வந்து சக்சஸ் வேற ஆயிருக்குன்னா வட இந்திய ஜனங்களை அது எந்த அளவுக்கு கட்டி போட்டிருக்கிறது. இந்த மாதிரியான படங்கள், ப்ரொபகண்டா படங்கள் எவ்வளவு நாசூக்காக அவர்கள் மூளைக்குள் அரசியலை திணிக்கும். அதாவது 15 வருடம் ஆனால் என்ன, 50 வருடம் ஆனால் என்ன, வட இந்தியர்கள் மத்தியில் உங்களுக்கு கடைசி நம்பிக்கை modi தான். அவரை வந்து அட் எனி காஸ்ட் நீங்க கைவிட்டுறாதீங்க.
விட்டா பாகிஸ்தானுங்க
பாஜக மட்டும் இல்லைன்னா முடிஞ்சு போச்சு.
உள்ள வந்துடுவான்.
அந்த பய உணர்ச்சியிலேயே அவர்களை வைத்திருப்பது அப்படிங்கிறதா. ஏன்னா எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா மக்கள் வந்து புதிதாக ஆப்ஷன் பார்ப்பார்கள். நீ என்னத்த கேள்வியை கேட்பார்கள். உன்னை அச்ச உணர்வுலேயே வைத்துக்கொண்டு இது மாதிரியான தீவிரவாத அச்சம். ஏன்னா போன மாசம் கூட பிரச்சனை நடந்திருக்கு. இப்ப போன மாசம் ஒரு டெல்லியில ஒரு பிளாஸ்ட் ஒன்று நடந்துச்சு.
ஆமாம்,
யார் குற்றவாளிகள்னு ஏதாவது சொன்னாங்களா?
அதான் முதல்ல எடுத்தோடனே ஒரு 5 முஸ்லீம் பேரை சொன்னாங்க, டாக்டர்கள்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா 4 பேர் ஆமாம்.
அவங்கள வெளிய விட்டாங்க. சரி, இப்ப யார் பண்ணது? ஊடகங்கள் யாராவது கேள்வி கேட்கிறார்களா?
ம்
யாரும் செஞ்சிருக்கணும். இத்தனை பேர் செத்து போயிருக்காங்கல்ல, நடு தலைநகரத்திலேயே வெடி வெடிச்சிருக்குல்ல. இப்படித்தான் யூபிஏ ஆட்சி காலத்தில் நடந்த பிளாஸ்டை எல்லாம் ஊடகங்கள் அணுகுச்சா?
ஏங்க புலவாமாவும் அப்படிதான் ஆச்சு, அதை பற்றிக்கும் எந்த இதுவும் கிடையாது. நமக்கு எதுக்குமே வந்து கடைசியாக வந்து யார் பண்ணதுனே கிடையாது. பொத்தாம் பொதுவாக ஜெய்ஷ் முகமது என்று சந்தேகப்படப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர்த்து ஜெய்ஷ் முகமதுக்காரனும் அதை கிளைம் பண்ண மாட்டான், இவங்களும் கோர்ட்டில் கேஸ் நடத்தி இவனுங்க தான் குற்றவாளிகள்னு சொல்ல மாட்டானுங்க. பொத்தாம் பொதுவாக இப்படி தான் வந்து சமீப காலமாக நடந்து கொண்டு இருக்கு.
அப்போ இந்த படம் சொல்லுவது போல அதிதீவிர வலதுசாரி இந்துத்துவம் பேசக்கூடிய பாஜகவும் modi யும் ஆட்சிக்கு வந்து உள்நாட்டுல தேனாரும் பாலாரும் ஓட வேண்டாம். இவர்களுடைய என்ன சொல்றது ஜென்ம வைரிகளான பாகிஸ்தானையும் இஸ்லாமிய நாடுகளிலிருந்து வரக்கூடிய தீவிரவாதிகளையாவது இவர்கள் ஒழுங்கா நிப்பாட்டி இருக்காங்களா?
ம்
அதற்கான வழிகளையாவது அடைத்திருக்கிறார்களா? அதிலிருந்தாவது மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார்களான்னு பார்த்தா தொடர்ச்சியாக இது போன்ற தீவிரவாத சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு.
நாட்டை காக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் இறந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், பொதுமக்கள் செத்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இல்லை, மன்மோகன் சிங்க்கு சேலை அனுப்புனாங்க 4 பேர் செத்ததுக்கு. இப்போ புல்வாமா தாக்குதலாக இருக்கட்டும், மற்ற பெகல்காமா இருக்கட்டும், வரிசை எத்தனை தாக்குதல் நடத்திருக்கு. இதெல்லாம் வந்து யாருடைய ஆட்சியில் நடந்திருக்குது? 56 இன்ச்சு ஒரு பக்கத்தில் பார்த்தாலே
அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம், யூபிஏ கவர்மெண்ட் இந்த பழியை தூக்கி வேறு யாரு மேலையும் போடாம உள்துறை அமைச்சரை பதவி விலக சொல்லுவது, அதற்கு காரணமான அதிகாரிகளை தூக்கி அடிப்பதுங்கிற வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள்.
ம் ம்
இவர்கள் அதையெல்லாம் செய்யாம இது ஒரு பிரச்சனையே இல்லைன்னு ஊடகங்களை வைத்து மேட்ரை முடிச்சு எல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஒரு சினிமா எடுத்து இப்போ மேட்ரை முடிச்சிடுவோம்னு முடிச்சிட்டாங்க. இப்போ
ம்
இப்ப நான்
ஆபரேஷன் சிந்துன்னு ஒரு படம் எடுப்பானுங்க. அந்த படத்தில் வந்து எதிரிகளாக வந்து தாடி வச்சவங்களை வந்து காமிப்பானுங்க. ஆனால் உண்மையில் நமக்கு ஏதோ மேப்பெல்லாம் போட்டு காமிச்சானுங்க. இந்த மேப்பில் இங்கே தான் போய் அடித்தோம், இங்கே பாம்பை போட்டோம், இங்கே முகாம் இருந்ததுன்னு எதை எதையோ காமிச்சானுங்க.
இந்தியர்களுக்கு தீர்வுங்கிறது என்ன தெரியுங்களா?
ம்.
உண்மையில் பகல்காம் தாக்குதலை நடத்தியவர்கள் தண்டனைக்குள்ளாக்கப்பட்டார்களா, நீதி கிடைச்சதாங்கிறதுக்கு யாருக்குமே நமக்கு பதில் தெரியாது. இப்ப வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த குரலும் பெரிய அளவுல எழும்புவதில்லை. ஆனால் இவர்கள் சிந்தூர்னு ஒரு படத்தை எடுக்கும்போது அவர்கள் யார் யாரெல்லாம் வந்து வைத்தார்களோ அந்த கேரக்டர்களை தேடி போய் அந்த நாயகன் அக்ஷய்குமார் மாதிரி ஒருத்தன் வெறும் கையாலேயே நரசிம்ம அவதாரம் எடுத்த மாதிரி இதயத்தை பிளந்து எடுப்பான்.
ஆமாம்,
அந்த கதை தான் இவர்களுக்கு வரலாறு, உண்மையான வரலாறு.
உண்மையான வரலாறாக இருப்பாங்க.
ம்
அதுல மன திருப்தி அடைவாங்க.
அது இல்லாமல் அது இல்லை, டைட்டில் கூட யோசிக்க வேண்டியது இல்லை. நல்ல கவர்ச்சிகரமான டைட்டில் பிரதமரே வச்சுட்டாரு.
modi யை வச்சுட்டாரு. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.